மாறி மாறி இவங்க தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப நான் ஏன் அவங்களுக்கே ஓட்டு போடணும்? ஏன் எங்கள் தளபதி விஜய் அண்ணன் வந்தா என்ன? என் நடிகர்லாம் அரசியலுக்குலாம் வரக்கூடாதா? 200 கோடி சம்பளத்தை தூக்கி எறிஞ்சிட்டு அரசியலுக்கு மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு வாட்டி வாய்ப்பு தான் கொடுத்து பார்ப்போமே, என்ன தப்பு இருக்கு?
இந்த தம்பி பேசுறத மட்டும் பெரியாரும் அண்ணாவும் கேட்டிருந்தாக்க அவ்வளோ மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க, பெருமை கொண்டிருப்பாங்க. ஏன்னா இந்த ஏழை எளிய மக்கள் இப்படியெல்லாம் பேச மாட்டாங்களா என்று தான் அவங்க வந்து தெரு தெருவாக போய் பிரச்சாரம் பண்ணாங்க. 1957க்கு முன்னாடி, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்திப்பதற்கு முன்னாடி தான் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் உரிமை கூட இந்த ஏழை எளிய மக்களுக்கு இல்லாமல் இருந்தது. அப்போதைய தேர்தல் முறை எப்படி இருந்ததுன்னா, பண்ணையார்களிடம் போய் நீங்கள் உங்கள் பண்ணையில் வேலை செய்கிறவங்கெல்லாம் சொல்லி நீங்கள் வந்துட்டு எங்கள் வேட்பாளருக்கு ஓட்டு போட சொல்லுங்க என்று பண்ணையாருக்கு சால்வை போட்டு மரியாதை செலுத்தி பண்ணையாரத்தை ஓட்டு கேட்பாங்க. அப்போ அந்த பண்ணையார் ஜமீன்தாரர்கள் சொல்லுவாங்க, அவங்க பண்ணையில் வேலை செய்கிற அந்த வேலைக்காரங்களை கூப்பிட்டு, இங்கே பாருங்க, இந்த மாதிரி சுப்பிரமணி ஐயர் என்பவர் தேர்தலில் நிற்கிறாரு, அவங்களுக்கு தான் நீங்கள் ஓட்டு போடணும், வேற யாருக்காவது மாற்றி போட்டீங்க உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் தெரியுதா அப்படின்னு சொல்லி அந்த ஜமீன்தார் வந்து அவங்கக்கிட்ட வேலை செய்கிற ஆட்களை, வேலையாட்களை சொல்லி மிரட்டுவார். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சரிங்க சாமி, நீங்கள் யாருக்கு சொல்கிறீங்களோ அவங்களுக்கே ஓட்டு போட்டேன் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்கிறவங்களுக்கு அது யார் வேட்பாளர், யார் யார் நிற்கிறாங்க என்ன அப்படின்னு கூட தெரியாது. ரெண்டாவது, அந்த காலத்தில் நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள் எல்லாம் உயர் சாதியை சார்ந்தவர்கள் தான் வேட்பாளராக இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த பிறகு 57க்கு பிறகு தான் சுப்பனும் குப்பனும் வேட்பாளராக நின்னாங்க. அப்போதான் அறிஞர் அண்ணா அவர்கள் ஒவ்வொரு வீடாக வீடு தேடி போய் ராமசாமி, மூக்கம், மண்ணாங்கட்டி, குப்பை இந்த மாதிரி ஒவ்வொரு வீடாக போய் வீடு தேடி போய் அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்து, இந்த மாதிரி உங்களில் ஒருத்தரை வேட்பாளராக நிறுத்தி வச்சிருக்கிறேன், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுங்க என்று சொல்லி கேட்டதுக்கு பிறகு தான் அது வரைக்கும் பண்ணையார்களுக்கு மட்டுமே சொந்தமான தேர்தல் வந்து பாமர மக்களும் வேட்பாளர்களை தேர்வு செய்யக்கூடிய அந்த நிலையை உருவாக்கினதே தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் தான். அதனால தான் அவங்க இந்த தம்பி இப்போ பேசுறத பார்த்தாக்க மிகவும் பெருமையாக மகிழ்ச்சி அடைவாங்கன்னு சொன்னேன். இந்த தம்பி கேட்குற கேள்விக்கு வரலாம். இந்த தம்பி வந்து ஏறக்குறைய ரொம்ப நியாயமாக கேட்குற மாதிரி தான் எல்லோரும் நினைப்பாங்க. அதாவது ஏன் நான் வந்து மாறி மாறி ஒருத்தரையே தேர்வு செஞ்சுட்டு இருக்கணும், புதுசாக வரவங்களுக்கு ஒரு டைம் வாய்ப்பு கொடுக்கலாமே என்று அந்த தம்பி கேட்குது. அப்படி இப்போ வந்துட்டு புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறவங்க அப்படின்னாக்க அவங்க ஏற்கனவே இருந்த கட்சிகளோட புதுசாக ஒரு கொள்கையை, ஒரு சித்தாந்தத்தை அறிமுகப்படுத்தினாங்களாக்க அதை பற்றி நாம் வந்து யோசிக்கலாம். இவங்க கொள்கையை விட இவங்க கொள்கை இன்னும் ரொம்ப நல்லா இருக்குது, அதனால நல்ல கொள்கையை சொல்கிறாங்க, அதனால் இவங்களை ஆதரிக்கலாமா அப்படின்னு யோசிக்கலாம். ரெண்டாவது வந்து அறிஞர் அண்ணா கட்சி துவங்கும்போது தமிழ் புலமை வாய்ந்தவர், ஆங்கில புலமை வாய்ந்தவர், மக்கள்கிட்ட போயிட்டு கொள்கை என்னன்னு வெளிப்படையாக ஒரு அரசியல் கட்சியோட அடித்தளம் மூலதனம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா அவங்களுடைய பேச்சு தான். முதல்ல பேச்சின் மூலமாக தான் மக்களை போய் கொள்கையை சேர்க்க முடியும். அடுத்தது எழுத்து. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த தலைவர்கள் எல்லாருமே, முன்னணி தலைவர்கள் எல்லாருமே அப்போது பேச்சாளர்களும் இருந்தாங்க, எழுத்தாளர்களாகவும் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பத்திரிகையை நடத்திட்டு இருந்தாங்க. அப்படி மக்கள்கிட்ட வந்து கொள்கை சேர்த்தாங்க. அப்படி இப்போ யாராவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெட்டராக ஒரு கட்சி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படியும் இந்த கட்சி எல்லாத்துலேயும் கொள்கையிலையும் பேச்சாளர்களையும் சிறப்பாக இருக்காங்க அப்படின்னா, இப்போ எப்படி அண்ணா வந்து ஒரு 15 ஆண்டு காலம் ஒரு தலைவர்கிட்ட, சித்தாந்த தலைவர்கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு வந்துட்டு அரசியல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா 15 வருஷம் கழிச்சு தான் கட்சி ஆரம்பிக்கிறாரு. 1949 கட்சி ஆரம்பித்து 1957 தான் முத முதல்ல தேர்தலையே சந்திக்கிறாரு. அது வரைக்கும் மக்கள்கிட்ட கொள்கையை பரப்பிட்டு இருந்தார். இப்போ ஒரு கட்சி, இப்போ நடிகர் விஜய்வே எடுத்துக்கிட்டாக்க கூட ஒரு நடிகர் ஆகணும்னாக்க எடுத்தோன்னா அவர் வந்து நம்பர் 1 நடிகர் ஆகலை. இப்போ ஏற்கனவே அவர் 30 வருஷமாக ஃபீல்டில் இருக்கார். இப்போ முதல் 10 வருஷம் அவருக்கு வந்து ட்ரைனிங் பீரியடாக தான் இருந்தது. ரொம்ப முதல் படமே ஃபெயிலியர். அதுக்கடுத்தது நிறைய படங்கள் ஃபெயிலியர் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக அவர் நடிப்பு, பாடல் இந்த மாதிரி எல்லாத்தையும் நடிப்பை கற்றுக்கிட்டு கை தேர்ந்த கலைஞரான பிறகு தான் அவர் படம் வெற்றி பெற ஆரம்பிச்சது. இப்போ நடிக்க வரணும்னாலே அதுக்கு வந்து பல்வேறு பயிற்சிகள் தேவைப்படுகிறது. அதே போல தான் இன்னைக்கு விஜய்கிட்ட போயிட்டு நீங்கள் நம்பர் 1 நான் உங்கள் இடத்துக்கு நான் வரணும்னா என்ன பண்ணணும்னா பயிற்சி எடுன்னு தான் அவரும் சொல்லுவார். அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவராக வரணும், முதல்வராக வரணும்னாக்க முதல்ல கட்சியை துவங்கணும், அந்த கட்சியை கட்டமைக்கணும், கொள்கை என்னன்னு மக்கள்கிட்ட போய் சொல்லணும், கட்சி மூலமாக மக்களை வந்து படிக்கணும், ட்ரைனிங் எடுக்கணும், அதுக்கப்புறம் கவுன்சிலர் ஆகணும். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு கட்சி வளர்ந்தா தான் மக்களுடைய நிறை குறைகளை எப்படி நிறைவு செய்வது, அந்த நிர்வாக திறத்தை, கட்சியோட கட்டமைப்பை எப்படி கட்டமைப்பது அப்படின்ட்டு ஒரு பயிற்சி வரும். இதையெல்லாம் வந்த பிறகு வேணா பரவாயில்ல, நல்லா திறமையாக செயல்படுறாங்க, இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, உண்மையிலேயே நேர்மையானவங்களாக இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரலாம். ஆனால் கட்சி ஆரம்பித்த உடனேயே இன்னும் மக்களையே வந்து சந்திக்கல, நான் தான் முதல்வர் என்பது எவ்வளவு பெரிய பேராசை. அப்போது இந்த இளைஞர்களை இப்படியெல்லாம் பேச மாட்டாங்களா என்று அந்த தலைவர்கள் எதுக்காக நினைச்சாங்களோ, அவங்க போராடினாங்களோ, போராடினதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நூறாண்டுக்கு அப்புறம், அதாவது திராவிட முன்னேற்ற கழகஞருக்கு அப்புறம் எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அதை நியாயமாக நேர்மையான முறையில் முடிவு எடுக்கிறாங்களா அப்படின்ட்டு தான் பார்க்கணும். தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் கண்ட கனவு நிறைவேறிவிட்டது என்று தான் நம்ம வந்து இந்த நேரத்தில் நினைக்கணும். யாருக்காக நமக்காக உழைத்த அந்த தலைவர்களுக்கு வாழ்நாள் முழுசும் நன்றியோடு இருப்பது தான் நன்றி கடன் என்பது. அதை இந்த இளைஞர்கள் உணர வேண்டும். வணக்கம்.